என் அன்பு குழந்தையே, சற்று நில். உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களின் இரைச்சலை சற்று நிறுத்து. கடந்த சில மாதங்களாக, ஏன் சில வருடங்களாகவே நீ ஒரு இடைவிடாத போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். யாரும் பார்க்காதபோது நீ சிந்திய கண்ணீரும் இரவின் தனிமையில் நீ எழுப்பிய மௌன கேள்விகளும் எனக்கு கேட்டன. உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை வேகமாக ஓடும்படி வற்புறுத்தலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அமைதியாக இரு. இந்த கணம் உனக்காக படைக்கப்பட்டது. நீ சுமந்து கொண்டிருக்கும் கவலைகள், பயங்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளை இப்போது என் பாதத்தில் இறக்கி வை. நீ தனியாக இல்லை. உன் மூச்சுக்காற்றில் கலந்திருக்கும் நடுக்கத்தை நான் உணர்கிறேன். ஆனால் இப்போது நீ உணரப்போவது ஒரு புதிய அமைதி. இதுவரையில் நீ அனுபவித்திராத ஒரு தெய்வீக அமைதி உன்னை சூழ்ந்து கொள்ளப் போகிறது. இது ஒரு சாதாரண வீடியோவல்ல, இது உனக்கான அழைப்பு. உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் இதோ இப்போது தொடங்குகிறது. உன் இதயக் கதவுகளை திறந்து வை. ஏனென்றால் இன்று உனக்கு கிடைக்கப் போகும் விடைகள் உன் விதியை மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டவை. உன் கடந்த காலம் உன்னை துரத்திக் கொண்டிருப்பதாக நீ நினைக்கிறாய். உன் பழைய தவறுகள், தோல்விகள் மற்றும் ஏமாற்றங்கள் உன்னை முன்னேற விடாமல் சங்கிலிகளாக கட்டி போட்டிருப்பதாக நீ உணர்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சங்கிலிகள் அனைத்தும் இப்போது அறுக்கப்படுகின்றன. நீ செய்த தவறுகளை விட உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு பெரியது. கடந்த காலம் என்பது ஒரு பாடம் மட்டுமே, அது உன் வாழ்நாள் தண்டனை அல்ல. நான் ஏன் இப்படி செய்தேன் அல்லது எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்விகளுக்குள் சிக்கிக் கொள்ளாதே. அந்த கேள்விகள் உன் ஆற்றலை உறிஞ்சிவிடும். அதற்கு பதிலாக இனி என்ன என்று கேள். உன் கடந்த காலத்தின் சாம்பலிலிருந்துதான் உன் எதிர்காலத்தின் கோட்டை கட்டப்படப் போகிறது. உன்னை நிராகரித்தவர்கள், உன்னை தாழ்த்தி பேசியவர்கள், உன்னை விட்டுச் சென்றவர்கள், அவர்கள் அனைவரும் உன் கதையின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. அவர்கள் உன் கதையின் கதாசிரியர்கள் அல்ல. நான் மட்டுமே உன் கதையை எழுதுகிறேன். இன்று அந்த பழைய பக்கங்களை கிழித்து எறிந்துவிட்டு ஒரு புதிய வெள்ளைத்தாளில் உன் வெற்றிக்கான வரலாற்றை எழுதத் தொடங்குவோம். குற்ற உணர்வை விட்டுவிடு, அது உனக்கு சொந்தமானதல்ல. நீ விதைத்த விதைகள் எதுவும் முளைக்கவில்லை என்று நீ கவலைப்படுகிறாய். உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறாய். ஆனால் இயற்கையை பார். ஒரு மூங்கில் மரம் மண்ணிற்கு வெளியே தெரிவதற்கு முன்பு பல வருடங்களாக தன் வேர்களை மண்ணிற்கடியில் ஆழமாக பரப்புகிறது. அதுபோலவே நீயும் இப்போது ஒரு வேர் விடும் காலத்தில்தான் இருக்கிறாய். வெளியில் எந்த மாற்றமும் தெரியவில்லை என்பதால் உள்ளே எதுவும் நடக்கவில்லை என்ற அர்த்தமல்ல. உன் அமைதியான காலகட்டத்தில்தான் நான் உனக்கான மிகப்பெரிய அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் தாமதங்கள் அனைத்தும் நிராகரிப்பு அல்ல, அவை உனக்கான பாதுகாப்பு.
நீ தாங்க முடியாத உயரத்திற்கு உன்னை உயர்த்துவதற்கு முன்பு அந்த உயரத்தை தாங்கும் வலிமையை உன் வேர்களுக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த தாமதத்தைக் கண்டு அஞ்சாதே. உன் கண்கள் காணாத இடத்தில், உன் காதுகள் கேட்காத தூரத்தில் உனக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. உன் பொறுமைக்கான பரிசு மிகப் பெரிதாக இருக்கும். அது வரும்போது உலகம் அதை பார்த்து வியக்கும். நீ இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கை இழக்காமல் காத்திருப்பது மட்டுமே. பயம் என்பது ஒரு பொய்யான பிம்பம். அது இல்லாத ஒன்றை இருப்பது போல் காட்டிக் கொண்டிருக்கிறது. என்னால் முடியாது, நான் தகுதியற்றவன், எல்லாம் முடிந்துவிட்டது என்று உன் காதுகளில் கிசுகிசுக்கும் அந்த குரல் என்னுடையதல்ல. அது உன்னை முடக்கிப் போட நினைக்கும் இருளின் குரல். இன்று அந்த பயத்தின் முகத்தை பார்த்துச் சொல், நீ என்னை கட்டுப்படுத்த முடியாது என்று. எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன் நிகழ்கால மகிழ்ச்சியை திருட அனுமதிக்காதே. இருட்டைக் கண்டு பயப்படாதே. ஏனென்றால் இருளில்தான் நட்சத்திரங்கள் மிக பிரகாசமாக தெரியும். உன் வாழ்க்கையில் இப்போது சூழ்ந்திருக்கும் இருள் வரப்போகும் விடியலுக்கான அறிகுறி மட்டுமே. உனக்கு முன்னால் ஒரு செங்கடல் இருந்தால் அதை பிளக்க நான் வழி செய்வேன். உனக்கு முன்னால் ஒரு மலை இருந்தால் அதை தகர்க்க அல்லது அதன் மேல் ஏறிச் செல்ல நான் உனக்கு வலிமை தருவேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு படையும் உன் நம்பிக்கையை பரிசோதிக்கும் ஒரு தேர்வு மட்டுமே. அந்த தேர்வில் நீ வெற்றி பெறுவாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் உனக்குள் தைரியத்தின் விதையை விதைத்திருக்கிறேன். பயம் கதவை தட்டும்போது நம்பிக்கையை திறக்கச் சொல். அங்கே பயம் இருக்காது. உன் இதயம் பலமுறை உடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். நம்பியவர்களே முதுகில் குத்திய வலியை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் காயப்பட்ட இதயத்தில்தான் கருணை சுரக்கும். உன் காயங்களே உன் வெளிச்சம் நுழையும் துவாரங்கள். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அவர்கள் செய்தது சரி என்பதற்காக அல்ல, உன் மன அமைதி உனக்கு முக்கியம் என்பதற்காக. வெறுப்பு என்ற நெருப்பை உன் கையில் ஏந்தி அது மற்றவர்களை சுடும் என்று காத்திருக்காதே. அது முதலில் உன்னைத்தான் சுடும். மன்னிப்பு என்பது ஒரு விடுதலை. அது உன்னை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கும் திறவுகோல். இன்று உன் காயங்களுக்கு நான் மருந்திடுகிறேன். மனிதர்கள் கைவிட்ட இடங்களில் நான் உனக்கு கை கொடுக்கிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். அவை வீணாகாது. உன் அழுகை மகிழ்ச்சியாக மாறும் காலம் வந்துவிட்டது. உடைந்த சிலைகள் எப்படி அழகான சிற்பங்களாக மாறுகிறதோ அப்படித்தான் உன் உடைந்த வாழ்க்கையும் ஒரு காவியமாக மாறப்போகிறது. இனி நீ யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. உன் முழுமையான மகிழ்ச்சி உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை தேடிக் கண்டுபிடி. உன்னை நீயே நேசிக்கத் தொடங்கு. மனிதர்களின் கடிகாரம் வேறு, என்னுடைய கடிகாரம் வேறு. நீ நினைத்த நேரத்தில் எதுவும் நடக்கவில்லை என்று பதறாதே. ஒரு பழம் கனிவதற்கு என்று ஒரு காலம் இருக்கிறது. காயாக இருக்கும்போதே அதை பறித்தால் அது புளிக்கத்தான் செய்யும். அதுபோலவே உனக்கான ஆசீர்வாதங்கள் சரியான நேரத்தில் சரியான பக்குவத்தில் உன்னை வந்து சேரும். நான் ஒருபோதும் தாமதமாவதில்லை. அதே சமயம் அவசரப்படுவதும் இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என்னால் திட்டமிடப்பட்டுள்ளது.
இப்போது நீ சந்திக்கும் காத்திருப்பு உன் குணத்தை செதுக்குவதற்கான நேரம். இந்த நேரத்தில் நீ கற்றுக்கொள்ளும் பொறுமைதான் நாளை நீ அடையப் போகும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள உதவும். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் ஆபத்தை விளைவிக்கும். ஆனால் காத்திருந்து பெறும் பரிசுகள் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். எப்போது நடக்கும் என்று கேட்பதை நிறுத்திவிட்டு எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நம்பு. பிரபஞ்சத்தின் ஒழுங்கு மிகத் துல்லியமானது. சூரியன் உதிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோலவே உனக்கான விடியலையும் யாராலும் தடுக்க முடியாது. உன் நேரம் வரும்போது அதுவரை மூடியிருந்த கதவுகள் தாமாகவே திறக்கும். அதுவரை நம்பிக்கையோடு உன் கடமையை செய்.
உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு காரணத்துடன் தான் வருகிறார்கள். சிலர் உனக்கு ஆசிர்வாதமாக இருப்பார்கள். சிலர் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருவார்கள். உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களைப் பற்றி கவலைப்படாதே. ஒருவேளை உன் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர்கள் தடையாக இருந்திருக்கலாம். உன் வாழ்க்கை பயணத்தில் சிலர் உன்னுடன் சில தூரம் மட்டுமே வர முடியும். அவர்கள் இறங்க வேண்டிய நிறுத்தம் வந்ததும் அவர்களை இறக்கிவிட்டுவிடு. அதுதான் இருவருக்கும் நல்லது. ஆனால் உனக்காகவே நான் சிலரை தயார் செய்து வைத்திருக்கிறேன். உன் ஆன்மாவை புரிந்து கொள்ளும், உன் கனவுகளுக்கு துணையாக நிற்கும் அந்த உன்னத உறவுகள் உன்னை தேடி வரும். அவர்கள் வரும்போது உன் பாரம் குறையும், உன் பயணம் எளிதாகும். அதுவரை தனிமையே ஒரு சாபமாக நினைக்காதே. தனிமை என்பது உன்னை நீயே அறிந்து கொள்ள நான் கொடுத்திருக்கும் வாய்ப்பு. உன்னை சுற்றியுள்ள நச்சுத்தன்மை வாய்ந்த உறவுகளை துண்டித்துவிடு. உன் ஆற்றலை உறிஞ்சும் மனிதர்களிடமிருந்து விலகியிரு. அன்பும் மரியாதையும் எங்கே இருக்கிறதோ அங்கே உன் கூடாரத்தை அமைத்துக்கொள். உண்மையான அன்பு நிபந்தனையற்றது. அதை நீ விரைவில் உணர்வாய். நீ யார் தெரியுமா? நீ இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அதிசயம். நீ தற்செயலாக பிறந்தவன் அல்ல. கோடிக்கணக்கான சாத்தியக்கூறுகளுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக நீ இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறாய். உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை இன்றே நிறுத்து. சூரியனும் சந்திரனும் ஒன்றோடு ஒன்று போட்டியிடுவதில்லை. அவை ஒவ்வொன்றும் அதன் நேரத்தில் ஒளிர்கின்றன. அதுபோலத்தான் நீயும். உனக்கென ஒரு தனித்துவமான பாதை, தனித்துவமான திறமை, தனித்துவமான அழகு இருக்கிறது. சமூக ஊடகங்கள் காட்டும் போலியான பிம்பங்களை பார்த்து உன் மதிப்பை நீயே குறைத்துக் கொள்ளாதே. உன் மதிப்பு உன் வங்கிக் கணக்கிலோ, உன் தோல் நிறத்திலோ, அல்லது பிறர் உன்னை பற்றி சொல்லும் கருத்துக்களிலோ இல்லை. உன் மதிப்பு உன் ஆன்மாவில் இருக்கிறது. நீ விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். உன்னை நீயே தாழ்வாகப் பேசும் ஒவ்வொரு முறையும் நீ உன்னை படைத்த என்னையே அவமதிக்கிறாய். தலை நிமிர்ந்து நட. நீ ஒரு ராஜா அல்லது ராணி என்பதை உணர். உனக்குள் இருக்கும் அந்த தெய்வீக ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. நீ போதுமானவன், நீ அழகானவன், நீ வலிமையானவன். இதை ஒவ்வொரு காலையும் கண்ணாடி முன் நின்று உனக்கே சொல்லிக்கொள்.
பற்றாக்குறை என்பது உன் மனதின் ஒரு நிலை மட்டுமே. பிரபஞ்சம் முடிவில்லாத வளங்களைக் கொண்டது. காற்றைப் பார், கடலைப் பார், வானத்தைப் பார், எங்கும் குறைவில்லை. அதுபோலவே உன் வாழ்விலும் செல்வமும் வளமும் பெருக்கெடுத்து ஓட நான் விரும்புகிறேன். பணம் என்பது ஒரு ஆற்றல். அதை தவறாக எண்ணாதே. நல்ல உள்ளம் கொண்டவர்களிடம் செல்வம் சேரும்போது அது இந்த உலகத்தையே மாற்றும் வல்லமை பெறுகிறது. உனக்கான நிதி சுதந்திரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதுநாள் வரை நீ சந்தித்த பொருளாதார தடைகள் அனைத்தும் உடையப் போகின்றன. ஆனால் நினைவில் கொள், கையை மூடி வைத்திருப்பவனால் எதையும் பெற முடியாது. கொடுப்பதில்தான் பெறுவதின் ரகசியம் இருக்கிறது. உன் கைகளை திறந்து வை, அப்போதுதான் ஆசிர்வாதங்கள் உன் கைகளில் வந்து விழும். கடன் பிரச்சனைகள் தீரும், புதிய வருமான வழிகள் திறக்கும். நீ நினைத்துப் பார்க்காத திசைகளிலிருந்து உதவிகள் வரும். என்னிடம் இல்லை என்று சொல்வதை நிறுத்திவிட்டு எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று சொல். உன் வார்த்தைகள் உன் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். வறுமை சிந்தனையை ஒழித்துவிடு. செழிப்பு உனது பிறப்புரிமை. அதை அனுபவிக்க தயாராக இரு.
உன் நாக்கு ஒரு சிறிய உறுப்புதான். ஆனால் அது உன் வாழ்க்கையை திசை திருப்பும் சுக்கான் போன்றது. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதை. நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். என்னால் முடியாது, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று எதிர்மறையாக பேசுவதை இன்றே நிறுத்து. உன் வார்த்தைகள் அண்டவெளியில் கலந்து அதே அதிர்வெண்ணில் உள்ள நிகழ்வுகளை உன் வாழ்வில் ஈர்க்கின்றன. இனி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் வெற்றியாளன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று பேசு. உன் சூழ்நிலைகள் நேர்மாறாக இருந்தாலும் நீ நம்பிக்கையான வார்த்தைகளையே பேச வேண்டும். அதுதான் விசுவாசம். உன் வார்த்தைகளுக்கு உயிரை கொடுக்கும் சக்தி இருக்கிறது. உன் பிரச்சனைகளைப் பற்றி பேசுவதை விட உன் ஆசீர்வாதங்களைப் பற்றி பேசு. நீ பேசும் விதம் மாறும்போது உன் வாழ்க்கை மாறும். உன் குழந்தைகளிடமோ உன் துணையிடமோ அல்லது உன்னிடமோ கடுமையாக பேசாதே. அன்பான வார்த்தைகள் காயங்களை ஆற்றும், கடினமான வார்த்தைகள் காயங்களை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்புக்கும் போது ஒரு வெற்றியாளனைப் போல பேசு. உன் குரல் இந்த பிரபஞ்சத்தின் கட்டளைக் குரலாக மாறட்டும். உன் பாதையில் இருக்கும் மலைகளைக் கண்டு மலைத்துப் போகாதே. அந்த மலைகள் உன்னை தடுத்து நிறுத்த வரவில்லை. அவை நீ எவ்வளவு உயரே ஏற முடியும் என்பதை காட்டவே வந்துள்ளன. ஒவ்வொரு பிரச்சனையும் தனக்குள்ளேயே அதற்கான தீர்வையும் சுமந்து கொண்டுதான் வருகிறது. பிரச்சனையையே உற்று பார்த்துக் கொண்டிருக்காதே. தீர்வுகள் கண்ணுக்குத் தெரியாதே. உன் பார்வையை மாற்று. தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றுவது உன் கையில்தான் இருக்கிறது. நீ சோர்ந்து விழும் தருணத்தில்தான் உன் உள்ளே இருக்கும் உண்மையான பலம் வெளிப்படும். வைரம் கூட அழுத்தத்தில்தான் உருவாகிறது. நீ இப்போது சந்திக்கும் அழுத்தம் உன்னை ஒரு வைரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது.
இது ஏன் எனக்கு நடக்கிறது என்று கேட்பதை விட, இதன் மூலம் நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று கேள். அந்த மனநிலை மாற்றம் உன்னை ஒரு வெற்றியாளனாக்கும். உன் பாதை மூடியிருப்பது போல் தோன்றலாம், ஆனால் ஒரு புதிய பாதை உருவாக்கப்பட்டு வருகிறது. சுவரில் முட்டிக்கொண்டால் உடைத்துக் கொண்டு போ, அல்லது ஏறிக் குதித்துப் போ, அல்லது சுற்றிக் கொண்டு போ, ஆனால் நின்று விடாதே. நகர்ந்து கொண்டே இரு. ஓடும் நதியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீயும் ஒரு நதியைப் போல இரு. நன்றி சொல்லுதல் என்பது மகிழ்ச்சிக்கான மிக எளிய வழி மட்டுமல்ல, அது அற்புதங்களுக்கான திறவுகோலும் கூட. இல்லாததை நினைத்து வருந்துவதை விட இருப்பதற்கு நன்றி சொல்வது உன் அதிர்வெண்ணை உயர்த்தும். நீ நன்றி சொல்லும்போது பிரபஞ்சத்திடம் எனக்கு இது போதும், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்கிறாய். அந்த மனநிறைவு இன்னும் அதிகமான நன்மைகளை உன்னிடம் ஈர்க்கும். ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்லும் முன் இன்று நடந்த மூன்று நல்ல விஷயங்களுக்காவது நன்றி சொல். அது சிறிய விஷயமாக கூட இருக்கலாம். ஒரு நல்ல காஃபி, ஒரு நண்பரின் புன்னகை, அல்லது பாதுகாப்பாக வீடு திரும்பியது. நன்றி உள்ள இதயம் ஒரு காந்தம் போன்றது. அது எப்போதும் நல்லதையே ஈர்க்கும். புகார்கள் நிறைந்த மனம் ஒரு ஓட்டை பாத்திரம் போன்றது. அதில் எதையும் சேமிக்க முடியாது. நன்றி சொல்லத் தொடங்கு, உன் கவலைகள் கரைவதை நீயே காண்பாய். கடினமான காலங்களிலும் நன்றி சொல்வதுதான் உண்மையான ஆன்மீகம். அது உன் சோகத்தை வலிமையாகவும் உன் வலியை விவேகமாகவும் மாற்றும். நன்றி என்ற மந்திர சொல் உன் வாழ்க்கையின் பூட்டிய கதவுகள் அனைத்தையும் திறக்கும் வல்லமை கொண்டது. வானிலை மாறுவது போல உன் வாழ்க்கையின் பருவமும் இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. இலையுதிர் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கப் போகிறது. வறண்ட உன் வாழ்க்கையில் புதிய துளிர்கள் தோன்றப் போகின்றன. பழைய தோல்விகள் உதிர்ந்து புதிய வெற்றிகள் பூக்கப் போகின்றன. இந்த மாற்றத்தை நீ உணரவில்லையா? காற்றில் ஒரு புதிய வாசனை, உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை, இவையெல்லாம் வரப்போகும் மாற்றத்தின் அறிகுறிகள். பழைய முறைகள் இனி வேலை செய்யாது. புதிய உத்திகள், புதிய சிந்தனைகள், புதிய பழக்க வழக்கங்களை நீ கைக்கொள்ள வேண்டும். மாற்றத்தைக் கண்டு பயப்படாதே, அதை ஆலிங்கனம் செய்து கொள். கம்பளி பூச்சி ஒரு பட்டாம்பூச்சியாக மாற வேண்டுமென்றால் அது தன் பழைய உருவத்தை இழந்தே ஆக வேண்டும். நீயும் அப்படித்தான். உன் பழைய அடையாளத்தை விட்டுவிட்டு புதிய மேம்பட்ட நீயாக உருவெடுக்க இதுவே சரியான நேரம். கடந்த காலத்தில் நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட பன்மடங்கு சிறந்ததை இந்த புதிய பருவத்தில் நீ பெறுவாய். கடவுள் உனக்காக ஒரு புதிய மேடையை அமைத்திருக்கிறார். விளக்குகள் எரியத் தொடங்கிவிட்டன. திரை விலகப் போகிறது. உன் வாழ்க்கையின் சிறந்த நாடகம் அரங்கேறத் தயாராக உள்ளது. நீ சும்மா சாப்பிட்டு தூங்கி இறந்து போவதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல. உனக்கென்று ஒரு உயரிய நோக்கம் இருக்கிறது. உன் இதயத்தில் எரியும் அந்த தீ, அந்த ஆசை சும்மா வரவில்லை. அது நான் உனக்குள் வைத்த அழைப்பு. நீ எதை செய்யும்போது நேரத்தை பற்றி மறக்கிறாயோ அதுதான் உன் நோக்கம். உன் திறமைகளை உலகுக்கு காட்டு.
உன் குரல், உன் எழுத்து, உன் கலை, உன் தொழில் எதுவாக இருந்தாலும் அதை முழு ஈடுபாடுடன் செய். நீ செய்யும் சிறு செயல் கூட யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனக்கு என்ன தெரியும் என்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. உன்னிடம் இருப்பதே போதுமானது. மோசேவிடம் ஒரு கோல் மட்டுமே இருந்தது. தாவீதிடம் ஒரு கவன் மட்டுமே இருந்தது. ஆனால் அவர்கள் வரலாற்றையே மாற்றினார்கள். உன்னிடம் இருப்பதைக் கொண்டு தொடங்கு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் நோக்கம் உன்னை தேடி வராது, நீதான் அதை நோக்கி நடக்க வேண்டும். பயம் என்ற போர்வையை விலக்கிவிட்டு தைரியமாக உன் கனவை நோக்கி முதல் அடியை எடுத்து வை. உலகம் உனக்காக காத்திருக்கிறது. நீ ஒரு தீர்வு, நீ ஒரு விடை. நீ அறியாத பல ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். நீ தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் என் கரம் உன் மீது இருக்கிறது. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைப்பார்கள், ஆனால் அவர்கள் தோற்றுப் போவார்கள். ஏனென்றால் உனக்காக யுத்தம் பண்ணுவது நான். உன் குடும்பம், உன் தொழில், உன் ஆரோக்கியம் அனைத்தும் என் பாதுகாப்பில் இருக்கிறது. சில நேரங்களில் நான் அனுமதிக்கும் சில கஷ்டங்கள் கூட உன்னை பாதுகாப்பதற்காகத்தான். உனக்கு தகுதியற்ற இடங்களுக்கு நீ செல்லாமல் தடுக்கவே நான் சில கதவுகளை மூடினேன். உனக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் கூட இறுதியில் உனக்கு நன்மை செய்யும்படி நான் மாற்றுவேன். சிங்கங்களின் குகையிலிருந்தாலும் தானியேல் பாதுகாப்பாக இருந்தது போல நீயும் எத்தகைய சூழலிலும் பாதுகாப்பாக இருப்பாய். கவலைப்படாதே, உன் தலைமுடி முதல் உள்ளங்கால் வரை நான் உன்னை பாதுகாக்கிறேன். பயம் என்ற இருள் உன்னை நெருங்க முடியாது, ஏனென்றால் நீ ஒளியின் பிள்ளை. அந்த பாதுகாப்பான உணர்வோடு இன்று தைரியமாக செயல்படு. எந்த தீங்கும் உன்னை அணுகாது. கண்ணால் காண்பதை மட்டும் நம்புவது நம்பிக்கை அல்ல. கண்ணுக்குத் தெரியாததை, இன்னும் நடக்காததை நடக்கும் என்று நம்புவதே உண்மையான விசுவாசம். உன் தற்போதைய சூழ்நிலை மிகவும் மோசமாக இருக்கலாம். வங்கிக் கணக்கு காலியாக இருக்கலாம், உடல் நலம் மோசமாக இருக்கலாம், உறவுகள் முறிந்து போயிருக்கலாம். ஆனால் உன் சூழ்நிலையை பார்த்து உன் நம்பிக்கையை இழக்காதே. உன் சூழ்நிலை ஒரு நிழல் மட்டுமே, என் வாக்குத்தத்தமே நிஜம். மழை வருவதற்கு முன் மேகங்கள் கருக்கும், இடி இடிக்கும், ஆனால் மழை நிச்சயம் வரும். அதுபோலவே உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன் ஆசிர்வாதத்தின் முன்னறிவிப்புகள். நீ ஜெபித்த ஜெபங்கள் எதுவும் வீணாகவில்லை. அவை ஒவ்வொன்றும் என் சிம்மாசனத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. பதில் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. அதுவரை தளராது இரு. ஒரு சிறிய கடுகு விதை போன்ற நம்பிக்கை இருந்தால் போதும், அது மலையையே நகர்த்தும். சந்தேகத்தை எரித்துவிட்டு நம்பிக்கையை சுவாசி. நான் நம்புகிறேன், அதனால் காண்கிறேன் என்பதுதான் ஆன்மீக விதி. உன் அதிசயம் உன் நம்பிக்கையின் அளவை பொறுத்தே அமையும்.
பெரியதாக நம்பு, பெரியதை பெறுவாய். இப்போது எழு. இது தூங்கும் நேரமல்ல, விழித்தெழும் நேரம். நீ கேட்ட இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, இவை உனக்கான ஆயுதங்கள். உன் தோள்களை நிமிர்த்து, உன் கண்களில் தீயை ஏற்று, நீ ஒரு வெற்றியாளனாக நடக்கத் தொடங்கு. தோல்வி மனப்பான்மையை உதறி எறி. இன்றே, இப்போதே ஒரு புதிய முடிவை எடு. இனி நான் பழையபடி இருக்க மாட்டேன் என்று உறுதிமொழி எடு. உன் கனவுகளை நோக்கி ஒரு சிறிய அடியையாவது எடுத்து வை. அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய். அந்த அழைப்பை மேற்கொள். அந்த மன்னிப்பை கேள். அந்த புதிய தொழிலைத் தொடங்கு. நீ நகரத் தொடங்கினால்தான் வழிகள் திறக்கும். சும்மா உட்கார்ந்து கொண்டு அற்புதம் நடக்கும் என்று எதிர்பார்க்காதே. உன் முயற்சிக்குத்தான் நான் ஆசீர்வதிக்க முடியும். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உனக்காக பத்து அடிகள் எடுத்து வைப்பேன். இந்த வீடியோ முடிந்ததும் பழைய கவலைகளோடு எழுந்து செல்லாதே. ஒரு புதிய மனிதனாக, புதிய சக்தியோடு, புதிய வெளிச்சத்தோடு எழுந்து செல். உலகம் உன் காலடியில், வெற்றி கோப்பை உனக்காக காத்திருக்கிறது. போய் அதை எடுத்துக்கொள். இறுதியாக ஒன்று சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த அன்பு மாறாதது, குறையாதது, நிபந்தனையற்றது. நீ எவ்வளவு தூரம் விலகிச் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். நீ தனிமையில் வாடும்போது நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ ஜெயிக்கும்போது நான் உனக்காக கைத்தட்டுகிறேன். நீ என்னுடையவன், நான் உன்னுடையவன். இந்த உறவை யாராலும் பிரிக்க முடியாது. எதிர்காலம் பற்றிய பயம் வேண்டாம். உன் எதிர்காலம் என் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுவேன். உன் கண்கள் காணாத, காதுகள் கேட்காத, மனித உள்ளம் சிந்திக்காத நன்மைகளை நான் உனக்காக தயார் செய்திருக்கிறேன். விடியல் வந்துவிட்டது. இருள் விலகிவிட்டது. உன் வாழ்வின் பொற்காலம் இதோ தொடங்கிவிட்டது. ஆசீர்வதிக்கப்பட்டவனே, நிம்மதியோடு இரு, மகிழ்ச்சியாக வாழ். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. இது உறுதி, இது சத்தியம். போய் வா மகனே, மகளே, வெற்றி உனதே.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.